ஓம் சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. இது விநாயகப் பெருமானுக்குரிய மந்திரம். சீலமாய் வாழ சீரருள் பொழியும் ஞாலம் புகழும் ஞாயிறே போற்றி, சூர்யா போற்றி, சுந்தரா போற்றி, வீரியா போற்றி, வினைகள் களைவாய் போற்றி. இது சூரிய பகவானுடைய மந்திரம். இது வந்து ஜபிச்சுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஓம் நம சீரியாய சோமாய மங்களாய ச புதய குரு சுக்கிர ச ராகவே கேதவே நமக. இது பார்த்தீங்கன்னா நவகிரகங்களுடைய மந்திரங்களாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாம்சாத் பரபிரம்மா தஸ்மசி குருவே நமக. இந்த நாலு மந்திரங்களும் நீங்கள் டெய்லி சொன்னீங்கன்னாவே உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்களெல்லாம் நிவர்த்தியாகும். நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய இந்த நான்கு மந்திரங்களை நீங்கள் கண்டிப்பாக ஞாபகம் வச்சுங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் எந்தெந்த ராசிக்காரர்கள் மிக அதிக பலனை அடையக்கூடியவர்களாக இருப்பார்கள் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒன்று ஒன்றா நான் இப்போ சொல்லிட்டு வரேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மேஷ ராசிக்காரர்கள். மேஷ ராசிக்காரர்களில் பதினொன்றில் வந்து ராகு வராரு. அது வந்து அவங்களுக்கு யோக பலனை அளிக்கக்கூடியதாக இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ரிஷபக்காரர்கள். ரிஷபக்காரர்கள் ரிஷபம் ரிஷபக்காரர்கள் பார்த்தீங்கன்னா இரண்டில் இரண்டில் குரு வராரு. இதுவும் அவங்களுக்கு வந்து யோக பலனை தரக்கூடியதாகும். மூணாவது பார்த்தீங்கன்னா சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா பதினொன்றில் குரு வரார். பதினொன்றில் குரு வரார். இதுவும் வந்து அவங்களுக்கு யோக பலனை தரக்கூடிய ராசியாக இருக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா துலா ராசிக்காரர்கள். துலாம் ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒன்பதில் குரு வராரு. ஒன்பதில் குரு வராரு. இதுவும் அவங்களுக்கு வந்து பணத்தை வாரி இறைக்கக்கூடிய ஒரு ராசியாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அமையக்கூடும். அடுத்து பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரர்கள். கும்பராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து ஐந்தில் குரு வராரு. ஐந்தில் குரு வராரு. இதுவும் வந்து மிக யோக பலனை தரக்கூடியதாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அமையக்கூடும் என்று பார்க்கப்படுகிறது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மேஷம், ரிஷபம், சிம்மம், துலாம், கும்பம். மேஷத்துக்கு வந்து மேஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்றில் ராகு வரார். ரிஷபத்துக்கு ரெண்டில் குரு வரார். சிம்மத்துக்கு பதினொன்றில் குரு வரார். துலாத்துக்கு ஒன்பதில் குரு வரார். கும்பத்துக்கு அஞ்சில் குரு வரார். இப்படி எல்லா இதுக்கும் வந்து பதினொன்றில் மேஷத்துக்கு பதினொன்றில் குரு வர்றதுனால இவங்களுக்கு வந்து யோகக்கூடிய இந்த வருடம் நல்ல பலன்களை தரக்கூடியதாக அமைகிறது. நன்றி, வணக்கம்.